இப்போ ஒரு ஃபினான்ஷியல் முடிவு எப்படிலாம் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இது எதுக்கு நாங்கள் கேட்கணும், நாங்கள் எதுக்கு இதை தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி எப்படிலாம் வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மூணு விஷயம் சொல்கிறேன். ட்ரிபிள் பி டெக்னிக்னு சொல்லுவாங்க. பிளேஸ், ப்ரைஸ், ப்ராடக்ட். இந்த மூணை மட்டும் தான் நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப அதிகமான நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும், டெக்னிக்கல் நார்ம்ஸ் தெரிஞ்சிருக்கணும், லீகல் பற்றி தெரிஞ்சிருக்கணும், அந்த அளவுக்குலாம் பெருசாக இல்லை. இந்த மூணு விஷயம் தெ தெளிவாக தெரிஞ்சிருந்தாலே போதும். சரியான லொக்கேஷன் தேர்ந்தெடுக்கணும், சரியான ப்ரைஸை நம்ம தேர்ந்தெடுக்கணும், சரியான பீப்புள் கிட்ட வாங்கணும். இந்த மூணு விஷயம் மட்டும்தான். இப்போ நம்ம யாருங்கிறத பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துறேன். என்னோட நேம் முகமது ரஃபீக். நான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் மேனேஜராக இருந்திருக்கேன், ப்ராஜெக்ட் மேனேஜராக இருந்திருக்கேன், சீஃப் டெக்னிக்கல் ஆஃபீஸராக இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட்க்கு மேற்பட்ட ரியல் எஸ்டேட் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு ட்ரைனிங் நான் கொடுத்துருக்கேன். அது போக அஸ் அ பிஎன்ஐ மெம்பராகவும் நான் இருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா பிளேஸ் தான். இந்த பிளேஸ் எதை நம்ம செலக்ட் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி விருதுநகர் எடுத்துக்கோங்களேன். விருதுநகரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பல விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஓரியன்டாக டெவலப் பண்ணுறது நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே நீங்கள் ப்ராப்பர்ட்டியை வாங்க முடியும் compare with Chennai and Madurai. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ரீசேல் பொட்டன்ஷியலுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா மேஜர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எல்லாமே இன்றைக்கி விருதுநகரை பேஸ் பண்ணி நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, லோ பட்ஜெட்டில் கூட உங்களால் ஹவுஸை பில்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ரெண்டல் இன்கமும் அதிகமாக இந்த லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் ஜென்ரேட் பண்ண முடியும். நான் பொல்யூஷன் ஜோன் குறிப்பாக சொல்லணும்னா மதுரை அண்ட் சென்னையை கம்பேரிசன் பண்ணும்போது. ஸோ இதை தாண்டி இன்னொரு பெரிய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, விருதுநகர் அப்படின்னாலே ஃபயர் ஒர்க்ஸ் அண்ட் பிரிண்டிங் இது ரெண்டுமே மேஜர் கான்ட்ரிபியூஷன் பண்ணுறதுனால ப்ராப்பர்ட்டியோடைய வேல்யூங்கிறது ஈஸியாக குரோவ ஆரம்பிச்சிடும். ஸோ விருதுநகருங்கிறது இன்வெஸ்ட் பண்ணுறதுல வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு லொக்கேஷன் நம்ம சொல்லலாம். ரெண்டாவது என்ன கேள்வின்னு கேட்டிங்கன்னா, நான் எதுக்கு Dream Properties கிட்ட நான் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். நம்ம என்னென்ன விஷயம்லாம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸாக நம்ம பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த இடங்கள ப்ராஜெக்ட் எடுத்தாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லீகல் வெரிஃபைடாக இருக்கும். ஐம்பது வருஷத்துக்கு லீகல் கிளியரன்ஸ் பார்த்த இடங்களை தான் நம்ம எடுத்து நம்ம லேஅவுட்டுக்கே நம்ம கொண்டு போவோம். இது ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ராஜெக்ட் லொக்கேஷன் செலக்ட் பண்ணுறது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அப்கமிங் டெவலப்மெண்ட் ஏரியா பார்த்து தான் எடுப்போம். ஏன்னா அந்த இடங்கள்ல தான் ரீசேல் அப்ரிசியேஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். எங்களோட பர்பஸ் ஆஃப் லேண்ட் என்னவா இருக்கும்னா, ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி போடுற மாதிரி உள்ள பீப்புள் அங்கே property buy பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை வீடு கட்டுறதுக்காக property buy பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் மேஜர் நம்ம இடங்களே செலக்ட் பண்ணுவோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சைட்டில் பெரும்பாலும் நாங்கள் அஞ்சுலேருந்து பத்து அம்யூனிட்டிஸ் நாங்கள் கட்டாயம் கொடுத்துருவோம். நம்ம ஒரு பக்கம் டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்தாலும் சுற்றி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை கொண்டு வர மாதிரி லொக்கேஷனை பார்த்து எடுக்கும்போது ஈஸியாக இடத்தோட அப்ரிசியேஷன் ஹை ஆயிரும். இன்னொரு இது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லேண்டுக்கு மெயின்டென் காஸ்ட்னு எதுவுமே நம்ம வாங்குறதும் கிடையாது. அப்ரிசியேஷனும் நம்ம உருவாக்கி கொடுத்துட்றோம். ஈஸியாக நம்மக்கிட்ட வாங்கவும் முடியும், நம்மளே விற்க சொன்னால் விற்றும் கொடுத்துருவோம். இதுதான் நம்மகிட்ட ஒரு பெரிய ஒரு ப்ளஸ். வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறோம், நான் அன்னைக்கு வாங்கி போட்டால் என் இடத்துக்கு என் இடம் சேஃபாக இருக்குமா ஒரு கேள்வி இருக்குது. வாங்கிட்டோம் விற்கிறோம்னா உடனே விற்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த ரெண்டுக்கும் உண்டான சொல்யூஷனை நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். ஜீரோ பர்சன்டேஜ் ப்ரோக்கரேஜ் கமிஷன். யாருக்கிட்டையும் ப்ரோக்கரேஜ் கமிஷன் நம்ம எதுவுமே வாங்குறதே கிடையாது. எங்ககிட்ட ப்ராப்பர்ட்டி வாங்க வரும்போதே நாங்கள் பதினாலு விதமான லீகல் டாக்குமெண்ட் கிளியரன்ஸ் எப்படி வாங்கி வச்சுருக்கோங்கிறத ரெக்கார்டுகள் டாக்குமெண்டாவே நாங்கள் கொடுத்துருவோம். அது எல்லாமே நாங்கள் காமிச்சு எப்படி வாங்கிக்கோங்கிற விஷயத்த டீட்டெயிலாக உங்களுக்கு கிளாரிட்டியாக புரியவும் வச்சிருவோம். அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்க முடியும். அதை தாண்டி நான் ஏன் இந்த பர்டிகுலர் லொக்கேஷனில் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளோட சைட் என்னன்னு கேட்டிங்கன்னா மகிழ்ச்சி நகர்னு சொல்லிட்டு விருதுநகருடைய ஹார்ட் ஆஃப் the city உள்ளே நம்ம போட்டிருக்கோம். இந்த இடத்துல என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் ஆல்ரெடி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி ஒரு நானூறு வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் குடியிருக்கிறாங்க, சுற்றி லொக்கேட் ஆகிருக்கிறாங்க. சென்டரில் தான் நம்ம சைட்டே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ப்ளஸ் சோலார் லைட்ஸ் உள்ளுக்குள்ள நம்ம இன்ஸ்டாலேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். முப்பது அடியில் தார் ரோடு போட்டிருக்கோம். என்ஹெச்சுக்கும் நம்ம பஜார் ஏரியாவுக்கும் ரெண்டுக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி சென்டரில் தான் இருக்குது. இந்த பக்கம் போனீங்கன்னா நீங்கள் பஜாருக்குள்ளே போயிடலாம், இந்த சைடு போனீங்கன்னா என்ஹெச்சுக்கு நீங்கள் போய் கனெக்ட் ஆகிக்கலாம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்கமிங் டெவலப்மெண்ட் ஏரியாங்கும் போது நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக சேஃபாக நீங்கள் குடியிருக்க முடியும். ஒன்று, நல்ல ஒரு ப்ரீமியமான வீடு உங்களுக்கு கட்டணும்னாலும் நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் டீம் மூலியமாகவே வீடும் உங்களுக்கு கட்டி கொடுத்துருவோம். இல்லை எனக்கு வந்து பிளாட் வாங்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலான விஷயம் தேவைப்படுது அப்படின்னா நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடுக்கு நம்ம காசு வாங்குறது கிடையாது, ட்ரைனேஜுக்கு காசு வாங்குறது கிடையாது, அசோசியேஷன் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு வாங்குறது கிடையாது, ப்ரோக்கரேஜ் கமிஷன் சொல்லி யாருக்கிட்டையும் வாங்குறது கிடையாது. எந்த விதமான எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டோ எக்ஸ்ட்ரா விதமான காசு எதுவுமே வாங்குறதே கிடையாது. ஃபைனலாக நம்ம சொல்லணும்னா பிளாட் ஒருத்தர் வாங்க நினைக்கிறாரு, பட் பட்ஜெட் கம்மியாக இருக்குது, இஎம்ஐ ஆப்ஷனில் வாங்க நினைக்கிறாருன்னா நம்மக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் பார்ட்னர்ஸ் இருக்கிறாங்க. மூணு விதமான பேங்க் கூட நம்ம டைப் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு லோன் போட்டு நீங்கள் பிளாட் வாங்கினா நாங்களே லோனும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் பெருசாக அலைய வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே எங்ககிட்ட நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி நல்ல அப்ரிசியேஷனுக்கு வளர விட்டு நல்ல வேல்யூக்கு நாங்களே வித்தும் கொடுத்துருவோம். இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து வருடங்களா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எங்ககிட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஒரு சரியான டிசிஷனை எடுக்க முடியும்.